ரிஷபம் ராசி நம்ம தினமும் பார்க்கக்கூடிய ராசியில இரண்டாவதா வரக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டது இந்த ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசியில கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், சாதகமா என்ன நடக்கும், பாதகமா என்ன நடக்கும், சாதகமான வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள நீங்க என்ன செய்யணும், பாதகமான விளைவுகளிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னாலே இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே நல்ல ஒரு சிந்தனையாளர்களா இருப்பீங்க. கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சுக்கிரனின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். ரிஷப ராசி அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு எப்பவுமே உதவுவதில் தயக்கம் காட்டாத நபர்களா இருப்பீங்க. அதே போல மத்தவங்களுக்கு உதாரண புருஷனா திகழ்வீங்க. உங்களோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு எப்பொழுதுமே சிறந்த ஒரு வழிகாட்டுதலை தரும். பொது காரியத்துல ஈடுபட்டா கூட ரொம்பவுமே சிறப்பா செயல்படுவீங்க. வந்தமோ போனமோன்னு எந்த இடத்துலயும் இருக்க மாட்டீங்க. உங்களோட தனிச்சிறப்பு அந்த இடத்துல தெரியும். அதே போல நீங்க ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா எப்பேற்பட்டாவது போராடியாவது நீங்க நினைச்ச விஷயத்த சாதிக்கணும். அதுதான் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்காது. மேலும் தான் மட்டும் முன்னேறினா போதாது, தன் கூட இருக்கிறவங்களும் தன்னை போலவே முன்னேற்றம் நிறைந்த பாதையில கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருக்கக்கூடிய நபர்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பீங்க. நாம தினமும் பாக்குறதுல முதல் ராசி மேசம். இது வந்துட்டு கபாலத்தை குறிக்கும். அதே போலதான் இந்த ரிஷபம் ராசி இரண்டாவதா இருக்கு. இது வந்து முகத்தை குறிக்கக்கூடியதா இருக்கு. அதனால சகல கலைகளுக்கும் அழகிலுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ராசிக்கு அதிபதியா வர்றதுனாலயோ என்னவோ இந்த ராசிக்காரங்க ரொம்பவுமே முக அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய வசீகர தோற்றத்தை கொடுப்பார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல இந்த ராசிக்காரங்களை எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகள் கூட உங்ககிட்ட எப்பொழுதுமே தோத்து போயிடுவாங்க. எதிரிக்கு எப்பொழுதும் சவாலா இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க தான். இயல்பிலேயே ரொம்பவும் சாதுவான நபர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க சுக்கிர பகவான் ஆதிக்கம் இருந்த ராசின்னு சொன்னோம். அதே போல நீங்க எல்லா வித நன்மைகளையுமே பெற வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா வித நன்மைகளையுமே நீங்க பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் பெற மகாலட்சுமி அன்னை உறுதுணையா இருப்பாங்க. உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம்.
அதே போல சிறப்பான முன்னேற்றம் பெற இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பண விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, மிகவும் சூப்பரா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனம் செலுத்தணும். அது எந்த விஷயம் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அப்படின்னு இந்த பல்வேறு முக்கிய கிரகங்களோட பெயர்ச்சியுமே இப்ப நடைபெற்றிருக்கு. இந்த மூன்று முக்கிய கிரகங்களின் பயிற்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போறோம். முதல்ல இந்த மாதம் மேசத்துல சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு போறாரு. அதே போல குரு பகவானும் புதன் பகவானும் உங்களோட ராசியில வரப்போறாங்க. புதன் பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாகும் பொழுதும் கேது பகவான் சிம்ம ராசியில பயிற்சியாக போறார். இந்த பயிற்சியின் மூலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத பஞ்சாங்கப்படி பார்த்தா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே துடை தெரியக்கூடிய வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். ரிஷபராசி அன்பர்கள் நல்ல மனிதர்களா இருப்பீங்க, நல்ல மனம் படைத்தவங்களாவும் இருப்பீங்க. சுயநலம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஆனாலும் சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல மத்தவங்களுக்காக உதவி செய்யும் மனப்பான்மையோடு வாழக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதுவும் உங்க கூட பிறந்திருக்கவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களோட முன்னேற்றத்துக்காக நீங்க ரொம்பவுமே பாடுபடக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா உங்களோட முன்னேற்றத்துக்கு யாருமே கூட கூட நிக்க மாட்டாங்க. இதுதான் ஒரு உண்மையான நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு வரும் பொழுது முதல் 15 நாட்கள் மிகவும் சிறப்பானதா இருக்க போகுது. நீங்க செயல்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நன்மையை பெற முடியும். கொஞ்சம் முயற்சி, நல்லா பொது வாழ்க்கையில என்ன ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் முயற்சி செஞ்சு அந்த முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். பள்ளி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் உங்களுடைய போட்டித் தேர்வுக்கு தயாராகி நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நீங்க இப்ப பெற முடியும். உத்தியோகம், உங்களுடைய தொழில்ல புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. படிச்சுட்டு வேலை இல்லாம காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு புதிய வேலைக்கு நீங்க இப்ப முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தபடியான வேலை இப்பொழுது உங்களோட கை வந்து சேரும். அது மட்டும் இல்லாம படிச்ச படிப்பு ஒன்னா இருக்கும், செய்யற வேலை ஒன்னா இருக்கும். அது மனசுக்கு பிடிக்காம இருந்துச்சுன்னா நீங்க இந்த சமயத்துல புது வேலையை தேடலாம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சிறப்பா பணியாற்றீங்கன்னா சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பை கூட நீங்க பெற முடியும். அதே போல இந்த மாதிரியான சலுகைகள் கிடைப்பதற்கும் நல்லா உங்களோட பணிகள்ல கண்ணும் கருத்துமா செயல்படணும். பொருளாதாரத்துல பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா வித நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கும் சிறப்பா செயலாற்றினால் மட்டும். குழந்தைகள் வளர்ப்புல நீங்க கொஞ்சம் சிறப்பா செயல்பட போறீங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விடவே இப்ப சிறப்பா செயலாற்ற போறீங்க. நீங்க இறங்கிய காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வீடு போன்ற எல்லா விஷயத்திலையுமே ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தை ஏத்துக்கணும் நீங்க.
பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்துல உங்களுக்கு வந்துட்டு இப்ப குரு பகவான் இருக்கிறதுனால பண வரவு ரொம்பவுமே சீரும் சிறப்புமா இருக்கும். பண விஷயத்துல எந்த ஒரு தடை தாமதமும் ஏற்படுது. இதுக்கு முன்னாடி வராது நினைச்சிட்டு இருந்த கடன் கூட இப்ப நீங்க போய் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. வரவு செலவு பற்று கரெக்டா இருக்கும். கடந்த காலத்துல இருந்த நெருக்கடிகள் கூட இப்பொழுது இந்த மாதத்திலிருந்து படிப்படியா உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெற்றிருக்கீங்க. கடன் சுமை குறைந்து காணப்படும். இரண்டாம் இடத்துல புதன் பகவான் வர்றதுனால உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது இப்ப இருக்கிறதை விடவே இனி வரக்கூடிய இந்த மாதத்துல மிகவும் அற்புதமா அமைய போகுது. தொழில் சிறப்பா இருக்கும், லாபம் அதிகரிக்கும், கடன் சுமை குறைந்து காணப்படும். குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோட வருமானமும் உயரும். குடும்பத்துல இதனாலேயே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தோடு நீங்க வெளியில சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பும் அமையும். அப்படி செல்ற மாதிரி இருந்தா குடும்ப குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாங்க, இன்னுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். உங்களுடைய துணையுடன் அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். அப்படி வந்தாலுமே அதை நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு செல்வதன் மூலம் அந்யுன்யம் அதிகரிச்சு காணப்படும். குழந்தைகள் உறவு உங்களுக்கு மிகவும் பக்கபலமா இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களோட பேச்சு உங்களோட குழந்தைங்க கேட்கல அப்படிங்கிறது ரொம்பவுமே மன கலக்கத்தை கொடுத்திருக்கும், மன வருத்தத்தை கொடுத்திருக்கும். அந்த விஷயம் இந்த மாதத்துல இருந்து மாறப்போகுது. நீங்க சொல்றதை அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. நீங்க சொல்ற விஷயத்தை அவங்க முதல்ல புரிஞ்சுக்க செய்ய போறாங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட மனதிற்கு மிகவும் ஆறுதலா இருக்கும். குழந்தைகளுடன் உங்களுக்கான உறவு பக்கபலமா உங்களோட வாழ்க்கையில மாறப்போகுது. உங்களுடைய வீட்டிற்கு உறவினர்கள் வருகை இருக்கும். இதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய உத்தியோகத்துல சிறப்பா செயலாற்றினா சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே எதிர்பார்த்த நல்ல காரியங்கள் இந்த மாதத்திலிருந்து நல்லபடியா நடக்க ஆரம்பிக்க போகுது. அதே போல உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதனால எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, எதிர்பாலின உறவுல நீங்க ரொம்பவுமே கண்ணியமா நடந்துக்கணும். இல்லைன்னா பல சிக்கல்கள் வரும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றதுனால உங்களோட உத்தியோகத்துல நீங்க எவ்வளவோ சிறப்பா செயலாற்றினாலுமே ஒரு சில நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் கண்ணும் கருத்துமா சிறப்பா செயல்படுங்க அப்படின்னு சொன்னோம். அப்படி சிறப்பா செயல்பட்டா முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். ஆனா கரெக்டா உங்களோட பணிகளை நீங்க செய்யணும். நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனால கவனமா செயலாற்றினாலே நன்மைகளை நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஏதாவது தேவையில்லாம வீண் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த வாக்குவாதத்தை நீங்க தவிர்ப்பதும் அவங்களை அனுசரிச்சு பொறுமையா செல்வதும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லி அவசரப்பட்டு எந்த ஒரு திடீர் முடிவுகளையுமே எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி எடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். மாதத்தின் இந்த முதல் வாரத்துல மேற்கொள்ளும் பயணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பயணத்தின் போது நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். கைப்பொருட்களை ரொம்பவுமே பாதுகாப்பா வச்சுக்கணும். விரையாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வரதான் செய்யும். கவனமா செயல்பட்டா நீங்க நன்மைகளை பெற முடியும். ரிஷபராசி அன்பர்கள், ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கு, தீமையிலிருந்து விடுபட்டு நன்மைகளை பெற. அது என்ன அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். 12 ராசிகள்ல ரெண்டாவது ராசி இந்த ரிஷபராசி. உங்கள் அதிபதி சுக்கிரன். ஜோதிடத்துல ரிஷபராசிக்கு சின்னமா எருது வருது. ரிஷபராசி நல்ல மன உறுதி கொண்ட நபர்களா இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பும் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க, நன்மையை பெற முடியும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் மல்லிகை பூ சமர்ப்பணம் செய்து கேசரி அல்லது ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியமா வச்சு வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க அடைய முடியும். முடிஞ்சா வருஷத்துல ஒரு முறை சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையும் நன்மைகளை பெற்று சிறப்புடன் நீங்க வாழ முடியும். சுக்கிரனின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.